அன்பே சிவமாய் அழைப்பாள் நம்மை அன்னை பராசக்தி.
அன்பே சிவமாய் அணைப்பாள் நம்மை அன்னை பராசக்தி.
ஆறுதல் அளித்து அமுதம் பொழிவாள் அன்னை பராசக்தி.
ஆறுதல் அளித்து அமுதம் பொழிவாள் அன்னை பராசக்தி.
இப்புவி இன்பம் வேண்டாம் என்பாள் அன்னை பராசக்தி.
இப்புவி இன்பம் வேண்டாம் என்பாள் அன்னை பராசக்தி.
ஈடில்லாத காட்சியை அளிப்பாள் அன்னை பராசக்தி. ஈடில்லாத காட்சியை அளிப்பாள் அன்னை பராசக்தி. உயர்வு தாழ்வு ஒன்றும் பாராள் அன்னை பராசக்தி.
உயர்வு தாழ்வு
ஒன்றும் பாராள் அன்னை பராசக்தி. ஊக்கம் இருந்தால் போதுமே என்பாள் அன்னை பராசக்தி. ஊக்கம் இருந்தால் போதுமே என்பாள் அன்னை பராசக்தி. எங்கும் நிறைந்த ஜோதியாயிருப்பாள் அன்னை பராசக்தி.
எங்கும் நிறைந்த ஜோதியாயிருப்பாள் அன்னை பராசக்தி.
ஈடில்லாத காட்சியை அளிப்பாள் அன்னை பராசக்தி.
ஈடில்லாத காட்சியை அளிப்பாள் அன்னை பராசக்தி.
ஐங்கரநாதனை ஆதியில் தந்தாள் அன்னை பராசக்தி.
ஐங்கரநாதனை ஆதியில் தந்தாள் அன்னை பராசக்தி.
ஒட்டியான பீடத்தில் இருப்பாள் எங்கள் அன்னை பராசக்தி.
ஒட்டியான பீடத்தில் இருப்பாள் எங்கள் அன்னை பராசக்தி.
ஓம் என்றாலே ஒடியே வருவாள் அன்னை பராசக்தி.
ஓம் என்றாலே ஓடிய வருவாள் அன்னை பராசக்தி.
ஒட்டியான பீடத்தில் இருப்பாள் எங்கள் அன்னை பராசக்தி. ஔவை எனவே அவனியில் வந்தாள் அன்னை பராசக்தி. சமயத்திலே வந்து கையும் கொடுப்பாள் அன்னை பராசக்தி.
சமயத்திலே வந்து கையும் கொடுப்பாள் அன்னை பராசக்தி.
அந்த சமய புறந்தனிலே அமர்ந்தவளாம் எங்கள் அன்னை பராசக்தி.
அந்த சமயபுரம் தனிலே அமர்ந்தவளாம் எங்கள் அன்னை பராசக்தி.
வந்தவர்க்கெல்லாம் வரிய தருவாள் அன்னை பராசக்தி.
வந்தவர்க்கெல்லாம் வாரிய தருவாள் அன்னை பராசக்தி.
உயர்வான பட்டறையிலே அமர்ந்தவளாம் எங்கள் அதிபராசக்தி.
வான பட்டறையில் அமர்ந்தவளாம் எங்கள் அன்னை பராசக்தி.
அதிபராசக்தி தேவியே.
ஐயப்பா.